பிரேமலதா விஜயகாந்த் கூட்டணி, புதிய தமிழகம், தேவேந்திரகுல வேளாளர், முபாரக் முஸ்லீம், இவ்வளவு இருந்தும் எடப்பாடி எடுத்த ஓட்டை seeman தனியா எடுக்கல. அதே தவிர வந்து ஈரோடு கிழக்குலேயே அண்ணாமலையை நிற்க விடாம பண்ணி seeman வர்சஸ் ஸ்டாலின் வந்து களத்துக்குள்ள வந்துட்டு இது வந்து கிளைம். விஜய் வந்து டிவிகே வர்சஸ் டிஎம்கேங்கிறது விஜய் கே கிளைம், seeman வர்சஸ் ஸ்டாலின்ங்கிறது ஈரோடு கிழக்கு களம். எடப்பாடி பயப்படுறாரு, தனக்கும் சீமானுக்கும் பெரிய டிஃபரன்ஸ் கொங்கு மண்டலத்தில் இல்லைங்கிறது எக்ஸ்போஸ் ஆயிரன்னு பயப்படுறாரு. கே சி பழனிசாமி போன்ற ஜாதி வரி கொண்ட அரசியல் விமர்சகர்கள் அதெல்லாம் மறைக்க பாக்குறாங்க. அதே பேர்ல தான் இருக்காங்க. நம்ம அண்ணா திமுகம்பாங்க, ரெட்டேலம்பாங்க, அல்டிமேட்டா கடைசியில ஜாதிய சாக்கடை குட்டையில விழுந்து அதை மறைக்க பார்க்கிற தன்மை கே சி பழனிசாமி எம்ஜிஆர் அது இதெல்லாம் சொன்னாலும் கடைசியில ஒரே குட்டையில் உரிய மட்டைகளாட்டு அந்த மட்டைக்குள்ள வருவாங்க. நம்ம சொல்றது ஆதாரத்தோட தான் அதை அடிச்சு சொல்றோம். எடப்பாடிக்காக இன்னைக்கு சப்பக்கட்டு கட்டுறவன் அறிவு நாணயம் இருந்தா, உண்மையை பேசக்கூடியவனா இருந்தா, நியாய உணர்வு உள்ளவன் இருந்தா நாளைக்கு நீ என்ன வேணாலும் ப்ரெடிக்ட் பண்ணிப்போ. அது என் மதிப்புக்குரிய தம்பி ரங்கராஜ் பாண்டியையும் சொல்றேன், என் நண்பர் பிரியனையும் சொல்றேன், என் தம்பி சூப்பர் ஸ்டார் சவுக்கு சங்கரையும் சொல்றேன். நடந்த விஷயத்தை நீ மறைக்க முடியாது. அதை மூடி மறைச்சா நீ அறிவு நாணயமற்றவன், இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்ட். அப்போ நீங்க பெரியார் மண்ணுல பெரியாரே மண்ணுன்னு சொல்றதுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு seeman வந்த வந்த பிறகு கூட seeman அதுல கொஞ்சம் கூட அதுல கீழே இறங்கி போகல. செடியா நிக்கிறாங்கிறத சாதாரண பிராமணர்கள் பாக்குறான். வியாபார பிராமணர் அவன் வியாபாரம் படுத்துறன்னு தான் பார்ப்பான். ஐயா காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு சொன்ன ஓட்டுக்கு, திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு சொன்ன ஓட்டுக்கு, பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவரை கண்டு பேரறிஞர் அண்ணா பெருந்தகை ஓடிட்டார்னு சொல்லக்கூடிய ஓட்டுக்கு, அண்ணா திமுக காரங்கெல்லாம் ஊழல்கள் தற்கொலைகள்னு சொல்லி எடுத்த ஓட்டுக்கு seeman லீடர் ஆயிட்டார். சீமானுக்கு பெரிய ஜாக்பாட். வணக்கம். உலக தமிழர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளுவம் வலைக்காட்சியில் தொடர்ந்து உரையாடி வருகிறேன். வள்ளுவம் வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னை பின்தொடருங்கள். வள்ளுவம் வலைக்காட்சி தமிழர்களின் பிரச்சனையை, பொதுமக்களின் பிரச்சனையை வித்தியாசமாக மாறுபட்ட கோணத்தில் அணுகி உங்களுக்கு வழங்கி வருகிறார்கள். வள்ளுவன் தொலைக்காட்சியை தொடர்ந்து கண்டு களியுங்கள். நன்றி, வணக்கம்.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
Sir, India Today C voters அந்த லிஸ்ட் வந்து வந்திருக்கு, சர்வே வந்தது. அந்த சர்வேல மத்தியில மோடியும் மாநிலத்துல ஸ்டாலினும் இருக்காங்க. கருத்து கணிப்பு களத்தில் பிரதிபலிக்குமா என்ற கேள்வி எழுது. எப்படி பாக்குறீங்க?
அந்த டைமில் மூட் ஆஃப் the nation ஒன்று எடுக்கிறாங்க. அதெல்லாம் பண்ணுறது தான். அவங்க எடுத்த சர்வேல இது வந்திருக்கு.
ம்
பேசுகிற ஒரு புறமொழியாளர் பேசுகிறாரு, seeman ஜம்ப் பண்ணலான்னு சொல்கிறாரு, எட்டுக்கு மேலே ஜம்ப் பண்ணலான்னு சொல்கிறாரு.
ஓகே.
அச்சம் வந்துச்சு.
ம்
ஆனால் அதில் லிஸ்ட் ஆஃப் பார்ட்டிஸ் போட்டதில் நாம் தமிழர் போடலை.
ஆமாம், அதர்ஸ்
போடலை, அதர்ஸில் கூட போடலை.
ம்.
அதாவது புறமொழியாளர்கள், எனக்கு சகோதரர்கள் தான் புறமொழியாளர்கள், நான் அவங்கள மதிக்கிறேன், நேசிக்கிறேன், தேசிய எண்ணம் கொண்டவன். பட் அவங்க அந்த இடத்துக்குள்ள நாம் தமிழர்னு ஒரு கட்சியே பதிவு பண்ணலை. அந்த இந்தியா டுடே இது ஃபோட்டோ எடுத்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
ம்.
லிஸ்ட் ஆஃப் பார்ட்டிலே நாம் தமிழர் போடல, அமமுக போடுறாங்க, மக்கள் நீதி மய்யம் போடுறாங்க, நாம் தமிழரை அவங்க போடலை. எனிவே அந்த நாம் தமிழரை பற்றி ஜம்பாதுக்கு வாய்ப்பு இருக்குது. சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னா புறமொழியாளர்கள்கிட்ட காம்ப்ரமைஸ் பண்ணி போகணுங்கிற ஒரு கருத்தையும் அவர் சொல்கிறாங்க. ஓகே, அந்த கருத்து வந்து தவறுன்னு சொல்ல முடியாது. அருந்ததியர் போராட்டத்துக்கு seeman பெரிய அளவில் நின்னாலும் சரி, பல இஷ்யூவில் இஷ்யூவில் வந்து தேசிய இனங்கள்னு தான் வரார். ஏன் தமிழில் பாராளுமன்ற கட்டத்திலும் போது தெலுங்கு, மலையாளம், கன்னடத்துக்கும் அது பொருந்துங்கிற கருத்தை தான் seeman சொல்கிறாரு.
ம்.
எனிவே அந்த சர்வே சீமானுக்கும் ஒரு ப்ளஸ் தான், ஸ்டாலினுக்கும் ஒரு ப்ளஸ் தான்.
ஓகே சார், ஆனாலும் வந்து இது வந்து பாராளுமன்ற தேர்தலுக்காக எடுக்கப்பட்ட ஒன்று. இருபத்தொம்போதுல பாராளுமன்ற தேர்தல் இப்போ நடந்தால் எப்படி இருக்குன்றது தான் இருக்கு. அது வந்து சட்டமன்ற தேர்தலுக்கு பிரதிபலிக்காதுன்னு ஒரு பக்கமும் சொல்றாங்க.
இல்லை, சட்டமன்ற தேர்தலுக்கு அது பிரதிபலிக்காதுங்கிறது சரிதான்.
ம்.
சட்டமன்ற தேர்தல் வேற, பார்லிமெண்ட் தேர்தல் வேற.
ம்.
ஆனால் சீமானும் பிரைம் மினிஸ்டர் இல்லாமல் தான் மக்களவை சந்திச்சார்.
ஓகே.
அதை ஏன் நீங்கள் கருத்து பார்வையற்றவராட்டு, கிணத்து தவளையாட்டு, இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்டாட்டு? எவன்லாம் இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்ட்டுங்கிறது அவன் மனச்சாட்சியை நீ தொட்டு பாரு, உனக்கு தெரியும். உன் மனச்சாட்சி நீ ஒட்டு ஒன்று இருந்தால் நீ ஒரு அறிவு நாணயமற்றவனு உனக்கு தெரியும். ஏன் சீமானுக்கு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக இருந்தார்?
இல்லை.
பாண்டிச்சேரியில் ஈர்ப்பு சக்தி இல்லாத எடப்பாடியை நாலாவது தள்ளலை.
ம்.
சீமானுக்கு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக இருந்தது கன்னியாகுமரியில் நாலாவது தள்ளலை.
ம்.
சீமானுக்கு கூட்டணியாக இருந்தது திருநெல்வேலியில் பிரேமலதா விஜயகாந்த் கூட்டணி, புதிய தமிழகம், தேவேந்திரகுல வேளாளர், முபாரக் முஸ்லீம், இவ்வளவு இருந்தும் எடப்பாடி எடுத்த ஓட்டை seeman தனியாக எடுக்கல.
ம்.
இவ்வளவு இருந்தும் ராம்நாட்டில் எடப்பாடி எடுத்த ஓட்டை seeman தனியாக எடுக்கல.
ஓகே.
அப்போ seeman வந்து தென் மாவட்டத்தில் எடப்பாடிக்கு இணையான ஒரு தலைவராக இருக்கிறார்.
ம்.
இதை மறைக்கிறவன் தான் அறிவு நாணயமற்றவன், இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்ட். அது எவனா இருந்தாலும் சரி, அவன் மனச்சாட்சிக்கே விட்டுறான்.
ம்.
இதை எவமெல்லாம் சொல்றான், சொல்லாம இவன் மறைக்கிறான்னு நீங்க பாருங்க. ஸோ சீமானும் பிஎம் கேண்டிடேட் இல்லாமல் தான் அந்த ஓட்டை எடுத்திருக்கிறார்.
ம்.
அடுத்து seeman வந்து தன் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறார். நான் தான் மோடி மூலமாக அவரை சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ண முடியுமா, அண்ணாமலை அதுக்கு துணை நிற்பாரா, பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு சொல்லக்கூடிய சொன்ன நிர்மலா சீதாராமன் வந்து தன்னோட இன்டர்னல் இன்டர்னல் சைடில் சீமானை நம்ம நிறுத்தினா என்ன, இவர்கிட்ட சீ சீட் ஷேரிங்கில் முறிஞ்சானு அவங்க பேசியிருக்கிறது, குருமூர்த்தி அதுக்காக தயாராக இருக்கிறது போன்றவர்களை பயன்படுத்தி நான் தான் ப்ரொஜெக்ட் பண்ணுறேனே தவிர seeman டில் டேட் இரநூத்தி முப்பத்தி நாலு தனிச்சுங்கிற திமுக அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள் ஒட்டுண்ணிகள் அவருக்கு நிலைப்பாட்டில் தான் போயிட்டு இருக்கிறார்.
ஓகே.
இப்போ எடப்பாடி நிலைப்பாட்டை மாறி இருக்கிறார்.
ம்.
seeman அசான் டேட் தன் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறாரு.
ம்.
எடப்பாடி பத்து புள்ளி அஞ்சு பற்றி கருத்து சொல்ல முடியாமல் விக்கிரவாண்டி களத்துக்குள்ளே வரல. seeman எண்ணி கொடு அளந்து கொடு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடுன்னு தெளிவாக பேசுறாரு.
ம்.
எடப்பாடி பழனிசாமி தனக்கும் சீமானுக்கும் டிஃபரன்ஸ் இருக்காதுன்னு ஈரோடு கிழக்கு களத்துக்குள்ள வரல.
ம்.
முந்தைய ஈரோடு கிழக்கு களத்தில் அது நடந்தது.
ம்.
மேலும் எடப்பாடி பழனிசாமி ஈரோடு கிழக்குல நின்னா செங்குந்தர், நாயுடு, பறையர், அருந்ததியர் இவங்கள்ட்ட தனக்கு பத்து பர்சன்டேஜ் தான் ஓட்டு இருக்குங்கிறது எக்ஸ்போஸ் ஆயிரம். பூத் வைஸ் ஆர்டி டீம் போட்டு அதை பிஎம்ஓல இருந்து எல்லாத்துக்குமே போட்டு வெளிச்சம் வெளிச்சம் காட்டிடுவாங்க. தனக்கும் சீமானுக்கும் பெரிய டிஃபரன்ஸ் கொங்கு மண்டலத்தில் இருக்காதுன்னு நினைச்சு களத்துக்குள்ள வரல. இருபத்தி மூணு அவர் எடுத்திருந்தாரு, seeman எட்டு புள்ளி மூணு. தன் பிரச்சாரத்தால seeman அஞ்சு சதவீதத்தை உயர்த்தினாலும் பதிமூணு புள்ளி மூணு போயிருவார், எடப்பாடி பதினெட்டு போயிருவார். இப்போ கொங்கு மண்டலத்திலே எடப்பாடிக்கும் சீமானுக்கும் வித்தியாசம் இல்லைன்னு எக்ஸ்போஸ் ஆயிரும்னு அவரு அதுக்குள்ள வரல. ஸோ இதெல்லாம் நடந்த விஷயங்கள். இந்த நடந்த விஷயங்கள் எல்லாம் சீமானுக்கு சாதகமா இருக்குது.
ஓகே.
இதை விட சீமானுக்கு ரொம்ப சாதகமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம், ஆர்கே நகர்ல வந்து தமிழிசை அம்மையாருக்கு எதிரான உள்ள பாஜக உள்கட்சி மோதல், குடும்பிப்பிடி சண்டை தான் இந்து இந்துத்துவாவை கீழே தள்ளி தமிழ் தேசியத்தை வந்து உயர்த்திச்சு.
ஓகே.
நான் அதில் யாரையும் பேர சொல்லியெல்லாம் கேவலப்படுத்த விரும்பலை.
ம்.
அது கூட்டு பொறுப்பு தான் அந்த பாஜகவுக்கு சேரும். அதே தவிர வந்து ஈரோடு கிழக்குலேயே அண்ணாமலையை நிற்க விடாமல் பண்ணி seeman வர்சஸ் ஸ்டாலின் வந்து களத்துக்குள்ள வந்துட்டு, இது வந்து கிளைம்.
ம்.
விஜய் வந்து டிவிகே வர்சஸ் டிஎம்கேங்கிறது விஜய்கே கிளைம், வேற எதுவும் கிடையாது.
ஓகே. ம்.
seeman வர்சஸ் ஸ்டாலின்ங்கிறது ஈரோடு கிழக்கு களம். அந்த களத்துக்குள்ள எடப்பாடி வரல வரல அண்ணாமலை வரல, சின்ன கவுண்டர் வரல, பெரிய கவுண்டர் வரல. அது தப்பு. யாரு யாரோட தப்பு? பெரிய கவுண்டர் பயந்துட்டாரு, சீமானுக்கும் தனக்கும் டிஃபரன்ஸ் இருக்காது, பிற ஜாதிகள்லாம் இதை தெரிஞ்சுக்கிட்டு. ஏற்கனவே நான் சொன்னேன், இதே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் உசிலம்பட்டியிலேயோ ஆண்டிப்பட்டியிலேயோ தூத்துக்குடியிலேயோ வந்தால் எடப்பாடிக்கு டெபாசிட் கிடைக்காதுன்னு சொன்னேன் அன்னைக்கு, எடுத்து பாருங்க. அதே மாதிரி டெபாசிட் கிடைக்காதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்தது.
ம்.
அப்போ எடப்பாடி பயப்படுறாரு, தனக்கும் சீமானுக்கும் பெரிய டிஃபரன்ஸ் கொங்கு மண்டலத்தில் இல்லைங்கிறது எக்ஸ்போஸ் ஆயிருன்னு பயப்படுறாரு. கே சி பழனிசாமி போன்ற ஜாதி வரி கொண்ட அரசியல் விமர்சகர்கள் அதெல்லாம் மறைக்க பார்க்குறாங்க. அதே பேர்ல தான் இருக்காங்க. நம்ம அதிமுகம்பாங்க, ரெட்டேலம்பாங்க, அல்டிமேட்டா கடைசியில ஜாதிய சாக்கடை குட்டையில விழுந்து அதை மறைக்க பார்க்குற தன்மை கே சி பழனிசாமி, எம்ஜிஆர் அது இதெல்லாம் சொன்னாலும் கடைசியில ஒரே குட்டையில் உரிய மட்டைகளாட்டு அந்த மட்டைக்குள்ள வருவாங்க. நம்ம சொல்றது ஆதாரத்தோட தான் அதை அடிச்சு சொல்றோம். எடப்பாடி பழனிசாமி முந்தைய ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் seeman ஒரு சதவீதத்தில் தான் இருந்தார் உள்ளாட்சியில், பழனிக்குமார் அனௌன்ஸ் பண்ண ஓட்டு. ஆனா seeman ஆறு புள்ளி மூணு போனார்னா தன் பிரச்சார வலிமை அவருக்காக சுயநலம் பாராம தமிழ் தேசியர்கள் ஃபுல்லா வந்து டம்பானாங்க.
ஓ.
அது எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட முப்பது இருந்தார்.
ம்.
முப்பது இருந்தவர் ஈர்ப்பு சக்தி இல்லாம பணம் செலவழிச்சு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து அண்ணாமலை அதை கன்ஃபார்ம் பண்றாரு, ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாருன்னு. செங்கோட்டை அண்ணன் இது ஒரு திண்டுக்கல்னு சொல்லி பாராளுமன்றம் டெல்லியை அதிருன்னு சொல்லி என்னெல்லாமோ சொல்லி அஞ்சு சதவீத ஓட்டு குறைஞ்சு போச்சு.
ம்.
இதே மாதிரி இருபத்தி மூணுல இருந்து அஞ்சு குறைஞ்சா கூட்டணி கட்சிகளும் கைவிட்டா அது பதினெட்டுக்கும் கீழே போயிடும். சீமானுக்கு எட்டு புள்ளி மூணுல இருந்து அஞ்சு சதவீதம் குறைஞ்சா பதிமூணு வந்துடும். அப்போ எடப்பாடிக்கும் சீமானுக்கும் கூட்டணி இருந்தும் கொங்கு மண்டலத்தில் வித்தியாசம் இல்லைன்னு தெரிஞ்சிருங்கிறதுக்காக எடப்பாடி இது பண்ணிட்டா. அப்போ எடப்பாடிக்காக இன்னைக்கு சப்பக்கட்டு கட்டுறவன் அறிவு நாணயம் இருந்தா, உண்மையை பேசக்கூடியவனா இருந்தா, நியாய உணர்வு உள்ளவன் இருந்தா, நாளைக்கு நீ என்ன வேணாலும் ப்ரெடிக்ட் பண்ணிப்போ. அது என் மதிப்புக்குரிய தம்பி ரங்கராஜ் பாண்டையும் சொல்றேன், என் நண்பர் பிரியனையும் சொல்றேன், என் நண்பர் என் தம்பி சூப்பர் ஸ்டார் சவுக்கு சங்கரையும் சொல்றேன், கே சி பழனிசாமி அவரும் என்ன நண்பர் தான், அவரையும் சொல்றேன். நடந்த விஷயத்தை நீ மறைக்க முடியும் மறைக்க முடியாது. அதை மூடி மறைச்சா நீ அறிவு நாணயமற்றவன், இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்ட். அதுதான் ஆணித்தரமா நான் சொல்றேன். அப்போ அதிமுக நிற்காதது அதிமுகவின் ஃபிளா.
ம்.
சீமானுக்கும் தனக்கு வித்தியாசம் இல்லைன்னு பயந்து ஓடிட்டாரு எடப்பாடி பழனிசாமி.
ம்.
அடுத்து தான் சீமானுக்கு பெரிய ஜாக்பாட். அண்ணாமலை பாஜகவை முன்னிறுத்தி பாஜக இருபத்தி மூணு சீட்டு வர தாமரையில் நிற்க சொல்லி மற்ற ஏ சி சண்முகம், பாரிவேந்தர் ஐயா, ஜான் பாண்டியன் சகோதரர், இவர் தேவநாதன் யாதவ் நண்பர் எல்லாமே நிறுத்தி இந்த தாமரையில் போட்டு ஒரு ப பதினொன்று புள்ளி நாலு சதவீத வாக்கு தாமரையில் எடுத்தார். பதினெட்டு சதவீத வாக்கு என்டிஏ எடுத்தார். இருபத்தி நாலுக்கு பிறகு அதிமுக பன்னீர்செல்வம் தினகரன் கையில் வந்துடனே முக்குலத்தோர் கம்யூனிட்டியை குளோரிஃபை பண்ணி எடுத்தார். முக்குலத்தோர் பொலிட்டிக்கலி வைப்ரண்ட் கம்யூனிட்டி, அதை நம்பி தாங்களும் ஓட்டு போட்டது மட்டுமில்ல, ப பக்கத்தில் இருக்கக்கூடிய சமூகங்களையும் என்டிஏக்கு ஆதரவாக திருப்பி அந்த இதை வந்து ஃபுல் ஸ்ட்ரென்த்தில் முக்குலத்தோர் கம்யூனிட்டி பண்ணி கொடுத்தாங்க. அடுத்த கட்டம் அதுக்குள்ள ஐம் நரேந்திரர் இவார் தேவேந்திரன் சொல்ல தேவேந்திரகுல வேளாளர்கள் மோடி தலைமைக்கு வாக்களிச்சாங்க. இந்து நாடார்கள் ஐயா தாழ்நிங்க நாடார் காலத்துல இருந்து பார்லிமெண்ட்னா மோடி வெற்றி தோல்வியோ வெற்றியோ all other friends of B J P and Modi லாயலா மோடிக்கு ஓட்டு போடக்கூடிய சமூகங்கள். அது பிறகு அண்ணாமலை உழைப்பில் மாற்றங்கிற பேரில் பிராமண சமூக ஓட்டு, இந்த இடத்துல தான் பிராமண சமூகங்களோட தாக்கம். வியாபார பிராமணர்கள், தொழில் பிராமணர்கள் அரசியலை வைத்து வியாபாரம் பண்ணி அரசியல் தலைவரிடம் நெரு நெருக்கம் கொண்டு பிழைப்பு நடத்தும் சர்வே, வெப்பு இந்த மாதிரிலாம் பிழைப்பு நடத்தும் பிராமணர்கள் கருத்தை சாதாரண பிராமணர்கள் கேட்க மாட்டார்கள் என்பதற்கு நான் வந்து இருபத்தாறு ஓவிய விளக்கமாக இருக்குங்கிறதுக்கு உறுதியாக சொல்கிறேன். அந்த பிராமணர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடியா லேடியான்னு கேட்ட ஜெயலலிதா அம்மையாருக்கு போட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல கமலஹாசனுக்கு போட்டாங்க. ரெண்டு தடவை மோடி பிரதமருங்கிறதுக்கு அவங்க ஓட்டு வரல. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்க ஓட்டு மோடி பிரதமருக்கு வந்ததுன்னா அண்ணாமலை சொன்ன மாற்றங்கிற அடிப்படையில தான் மோடி பிரதமருக்குங்கிறதுக்கு அந்த பிராமணர்கள் ஓட்டு வந்து எடப்பாடிக்கு ச சைடான பிராமணர்கள் எல்லாம் தோத்து போனான். அவன் கருத்தெல்லாம் பிராமண சமுதாயத்தில் எடுபடலை, நம்ம கருத்து பிராமண சமுதாயத்தில் எடுபட்டு. இப்போ இந்த மாற்றம் பண்ணு பதினெட்டு சதவீதத்தை எடுத்த அண்ணாமலையை காலி பண்ணுன்னு ஈரோடு கிழக்குல நிற்க விடாம பண்ணிட்டாங்க. எப்படி ஆர்கே நகர்ல தமிழ் தேசியம் இந்துத்துவா மீறி எழும்பிச்சோ அதே மாதிரி அண்ணாமலை மாநில தலைவராக இருக்கும் போதே ஈரோடு கிழக்குல எழும்பிட்டு நாம் தமிழர் களத்துக்குள்ள தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடம், பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு மூணு பேரை ஸ்டாலினை பெரியாருக்கு பாரதா கேட்கக்கூடிய எடப்பாடியை களத்து களத்துக்குள்ளே வராத பெரியார் தொண்டர் விஜய மூணு பேரையும் அடிச்சு seeman ஸ்டாலினா சீமானான்னு களத்துக்குள்ள நிற்கிறாரு. பெரியார் சார்பா ஒருத்தர் தான் நிற்கிறாரு.
ம்.
பெரிய கவுண்டரால நிற்க முடியல. சீமானுக்கும் பெரிய கவுண்டருக்கும் டிஃபரன்ஸ் இருக்காதுன்னு ஓடிட்டார் அவரு. சின்ன கவுண்டரு தமிழிசை, நயினார் நாகேந்திரன், அச்சுராஜா எல்லாம் எனக்கு மதிப்புக்குரியவங்க, மரியாதைக்குரியவங்க, பாசத்துக்குரியவங்க, பொன் ராதாகிருஷ்ணன், இவங்கெல்லாம் உள்கட்சி இதில் அண்ணாமலையை நிற்க விடலை. அப்போ களம் என்னமாயிடுச்சு? இந்த பதினெட்டு சதவீத என்டிஏ ஓட்டுக்கு, ஐயா காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு சொன்ன ஓட்டுக்கு, திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு சொன்ன ஓட்டுக்கு, பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவரை கண்டு பேரறிஞர் அண்ணா பெருந்தகை ஓடிட்டார்னு சொல்லக்கூடிய ஓட்டுக்கு, அண்ணா திமுக காரங்கெல்லாம் ஊழல்கள் தற்கொலைகள்னு சொல்லி எடுத்த ஓட்டுக்கு seeman லீடர் ஆயிட்டாரு. இந்த இடம் தான் seeman இன்னைக்கு வந்து உயர்ந்து நிற்கக்கூடிய நிற்கிறோம், வளர்ந்து நிற்கக்கூடிய இடம். இதைத்தான் அறிவு நாணயமற்ற ரங்கராஜ் பாண்டே, சவுக்கு சங்கர், பிரியன், கே சி பழனிசாமி போன்றவங்கெல்லாம் பல காரணங்களுக்காக, சிலவங்க நேர்மையாட்டோ சுய லாபத்துக்காகவோ, சிலவங்க வந்து அவங்களுக்கு பிடிக்காமலோ மறைக்கிறாங்க. இதை நீ பேசிக்கிட்டு நீங்க பேசணுங்கிறதான் அந்த சகோதரர்கள்ட்ட என்னோட கோரிக்கையாக நான் வைக்கிறேன்.
ஓகே.
ஏன் இதை நான் மீண்டும் அழுத்தி சொல்றோம்னா, இப்படித்தான் seeman வளர்ந்தார்.
ம்.
ஒன்று புள்ளி ஒண்ணுல இருந்த seeman எட்டு புள்ளி மூணுக்கு வளர்ந்தாருன்னா, கமலஹாசனும் தினகரனும் நாங்குநேரி பழைய விக்கிரவாண்டி வெள்ளூர்ல நிக்கல. seeman ஹரிநாடாரு கீழே போனாலும் களத்துக்குள்ள நின்னாருன்னு மக்கள் சீமானை மதிச்சான். இவன் நம்ம புள்ள, நமக்காக நிற்பான், நம்ம கூட நிற்பான்னு மக்கள் உணர்றாங்க. அதைத்தான் இன்னைக்கு பாலசுப்ரமணியம்னு சேலத்தை சேர்ந்த என்னுடைய ஒரு டிசிப்பிள் நண்பர், ஒரு பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர், ரொம்ப பயஸ் பிராமின், மோடி மேலே பற்றுதல் கொண்டவர், தேசபக்தியும் தெய்வ பக்தி உள்ள பிராமண சமுதாயத்தில் கடவுள் நம்பிக்கை உள்ளவர். அவர் சொல்கிறாரு, அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த இது comparison of Joseph Vijay and Shri Seeman Anna is going to make make N T K a great surge in upcoming election.
Okay.
Vijay Seeman comparison சீமானுக்கு ஒரு பெரிய பூஸ்டர் கொடுக்குன்னு சொல்கிறாரு. சொல்லிக்கிட்டு எங்களோட ஃப்ளாட்டில் அந்த யூனிட்டில் அந்த அவங்க வசிக்கக்கூடிய இடத்துல வாழக்கூடிய டெக்னீஷியன்ஸ், ஆப்ரேட்டர்ஸ், ஜெயிண்டர்ஸ் அண்ட் அந்த மீனியல் ஒர்க்ஸ் பண்ணக்கூடிய நம்ம சகோதரர்கள் இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, டிவிகே வீடியோவை பார்க்குறாங்களாம், ஃபார் ஸ்பூப் கேலிக்காகவும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காகவும் பார்க்குறாங்களாம்.
ஓகே. ம். ஓகே. ம்.
அதே வேளையில் என்டிகே இதை வீடியோ பார்க்கும்போது பேஷனை விட்டு நம்ம அண்ணன் நம்மள ஒருத்தன்னு பார்க்குறாங்களாம். அதை தாண்டி டிரைவர் கார்த்திக்குங்கிறவர் தஞ்சாவூரை சேர்ந்தவராம். அவர் அவர் சம்பாதித்தியத்தில் ஒரு பகுதியை நாம் தமிழருக்கு டொனேட் பண்ணிட்டு இருக்கிறாருன்னு சொல்கிறாப்புல.
ம்.
சொல்லிக்கிட்டு seeman அண்ணா கிட்ட தனிப்பட்ட முறையில் எதுவும் எதிர்பார்க்காம அவரோட மிஷனுக்காக கொள்கைக்காக நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு, seeman அண்ணன் பெரிய இடத்துக்கு வரணும்னு நான் கடவுளை விரும்புகிறேன், அப்படிப்பட்ட ஒரு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது.
ம்.
ஒருவேளையில் அண்ணாமலை seeman அண்ணனை ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தாருன்னா அதோட தாக்கமே பெரிய அளவில் இருக்கும். லார்டு கிருஷ்ணாவை வணங்குறேன், சீமானன் பெரிய வெற்றியை பெறணும்னு ஒரு சாதாரண பிராமணர் சொல்லி அதே பிராமணிக்கல் இதில் ஹரே கிருஷ்ணானி போட்டு கும்பிடு போட்டு அனுப்பியிருக்கிறார்.
ஓகே.
இதுதான் சாதாரண பிராமணர்களோட மனநிலை. வியாபாரம் பண்ணக்கூடிய பிராமணன் அவன் வியாபாரத்துக்காக நிற்பான். ஒரு விட்டியை வச்சு வியாபாரம் பண்ணுவான், சர்வேன்னு வியாபாரம் பண்ணுவான், அவன் வியாபாரத்தை பண்ணுவான். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிராமணர்கள் ஓட்டு மோடி தலைமைக்கு விழுந்ததுன்னா, பதினாலுலையும் பத்தொம்போதுலையும் விழாத ஓட்டு விழுந்ததுன்னா அண்ணாமலைக்கு மாற்றம்னு சொன்ன அந்த இதுக்காக தான் விழுந்தது.
ம்.
அந்த வகையில் நான் வெள்ளாள கவுண்டர் ஓட்ஸு பெரிய அளவில் சீமானுக்கு விழுன்னு நான் சொல்கிறதுல பிராமணர்கள் ஓட்டை நான் முதன்மையாட்டே வைக்கிறேன். பிராமணர்கள் வந்து பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு seeman சொல்கிறதுக்கும் ஐந்து பிராமணர்களை seeman கேண்டிடேட்டாக விடுறாரு.
ஓகே. ம்.
அப்போ நீங்கள் பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு சொல்கிறதுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு seeman வந்த வந்த பிறகு கூட seeman அதில் கொஞ்சம் கூட அதில் கீழே இறங்கி போகலை. செடியாக நிற்கிறாங்கிறத சாதாரண பிராமணர்கள் பார்க்குறான். வியாபார பிராமணர் அவன் வியாபாரம் படுத்துறன்னு தான் பார்ப்பான்.
ம்.
அவன் என் தம்பியாக இருக்கலாம், எனக்கு வேண்டியவனாக இருக்கலாம், அவன் வியாபாரம் செழிக்கட்டுன்னு கூட நான் வாழ் வாழ்த்தலாம், அது வேற விஷயம்.
ம்.
அவன் குறி அவனுக்கு வியாபாரத்தில் தான் இருக்கும். பட் சாதாரண பிராமணர்கள் என்னுடைய கருத்துக்களையும் seeman சொல்றதையும் உள்வாங்கி மாற்றம்ங்கிறதுக்காக சீமானுக்காக நிற்கிறாங்க. அப்படிப்பட்ட பிராமணர்கள் தான் அவங்க கூட வா கூட வாழக்கூடிய சர்வன் மெய்டு, டெய்லர்ஸு, லிப்ட் ஆப்ரேட்டர்ஸு இப்படி இருக்கவங்கெல்லாம் seeman மேலே எவ்வளோ பற்றுதலாக இருக்காங்கங்கிறத மக்களுக்கு தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை நான் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறந்த ஈரோடு பிறகு நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் மாற்றங்கிறதுல என்டிஏ கோட்டை விட்டுட்டாங்க.
ம்.
என்டிஏ கோட்டை விட்டுருக்க கூடாது. தமிழிசை மேலே உள்ள வன்மத்தில் கோட்டை விட்டது மாதிரி சீமானை வளர விட்ட மாதிரி டிஃபால்ட் ஆஃப் என்டிஏ seeman வளர்ந்துட்டார். இந்த உண்மைக்கு பிறகு நீ விஜய் வருகையை பற்றி பேசு. இந்த நடந்த உண்மையை பற்றி பேசிக்கிட்டு சவுக்கு சங்கர் ஆனஸ்டி உள்ளவர்னா பேசணும், ரங்கராஜ் பாண்டே ஆனஸ்டி உள்ளவர்னா பேசணும், ஜேபி ஸ்ரீராம் ஆனஸ்டி உள்ளவர்னா பேசணும், பிரியன் ஆனஸ்டி உள்ளவர்னா பேசணும், கேசிபி பழனிசாமி ஆனஸ்டி உள்ளவர்னா பேசணும்.
ஓகே.
எல்லா நண்பர்கள் சகோதரர்கள், நான் பேசினால ஏதாவது இதில் தவறு இருக்கா, டேட்டாவில் ஏதாவது ஃப்ளா இருக்குதா, நீங்கள் பயந்து ஓடுனது உண்மையா இல்லையா, இதை நீங்கள் மதிப்பீடு செய்துக்கிட்டு அடுத்த கட்டம் போகணும். ஸோ இந்த இந்த இடத்துக்குள்ள seeman கில்லிங் இன் சைலன்ஸுக்கு ஆகிறாரு. ஆனால் பாமர மக்களுக்கும் சாதாரண ஜனங்களுக்கும் இந்த உண்மை தெரியுது. குறிப்பாக விஜய் seeman கம்பேரிசன் வந்ததுனால தான் சீமானுக்கு இந்த ப்ளஸ் எல்லாம் தெரியுது. இன்னும் சொல்ல போனால் விக்கிரவாண்டி களத்துக்குள்ள seeman நிற்கும் போது விஜய் லெட்டர் பேடை வச்சுக்கிட்டு களத்துக்குள்ள வராமல் வன்னியர் போல பறையர் போலரைசேஷனுக்கு பயந்து ஓடிட்டார். அப்போ என்னைக்கு வன்னியர் பழைய பறையர் போலரைசேஷன் நிற்கிறது, என்னைக்கு அலை நிற்கிறது, என்னைக்கு நீ கடலில் வந்து குளிக்க போற? அப்போ seeman வந்து லாபமோ நஷ்டமோ மக்கள் கூட நின்று மக்களுக்காக களத்துக்குள்ள நிற்கக்கூடியவன். அரசியல் வியாபாரி தான். நேரம் பார்த்து இடத்தேரெல்லாம் நிற்கக்கூடாது, இடத்தேரில் நின்னா கேவலப்பட்டு போவோம், இடத்தேரில் நின்னா டெபாசிட் இழந்து போயிடுவோம், அதுவே அசிங்கமாயிருவோம், அதனால தப்பிக்கிடுவோம் அப்படின்னு அரசியல் வியாபாரம் பண்றவன் தான் இடைத்தேர்தல்களை புறக்கணிச்சு வெளியேறுவாப்புல.
ஓகே.
இங்க வந்து seeman வந்து மக்களை நம்பி நிற்கிறதுனால ரெண்டு இடைத்தேர்தலில் நின்னதும் நிலைப்பாட்டில் மாறாம நிற்கிறதும் அதுல என்டிஏக்கு டிஃபால்ட்டும் எட்டு சதவீதங்கிற சீமானுக்கு ஓட்ட பதினாறு பதினேழு சதவீதத்துக்கு கண்டிப்பா கொண்டு போயிடும்.
ஓகே.
நான் லாஜிக்கோட தான் பதினேழு சதவீதம் seeman வருவார்னு டிக்ளேர் பண்றேன்.
ம்.
அதுல பெருசா பாதிக்கப்படுறது பதினெட்டு சதவீதம் என்டிஏ ஓட்டு தான். தலையில முண்ட மாட்டு என்டிஏ ஆயிட்டு இப்போ ஆகல, ஈரோடு கிழக்கிலே ஆயிட்டுங்கிறதா என்னோட பார்வை கணிப்பு.
ம்.
அது வந்து நயினார் நாகேந்திரன் தலைவராக போட்டதை நான் ஒன்றும் விமர்சனம் பண்ணலை.
ஓகே.
அண்ணாமலையை மாத்தணும்னு சொல்லும்போது நயினார் தகுதியானவர் தான். நீங்கள் ஈரோடு கிழக்கில் நிற்காததிலே காலி ஆயிட்டீங்க, ஆர்கே நகர் மாதிரி காலி ஆயிட்டீங்கிறது தான் என்னோட உண்மை. அதை என்னுடைய ஆதரவு பிராமண சகோதரர்கள் உலகம் ஃபுல்லாக இருக்கவங்க அதை ஏற்றுக்கிறாங்க.
ஓகே சார், நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.